வணக்கம் நண்பர்களே. இப்போது முக்கியமானது, நே நேற்று கூடி பார்த்துருப்போம், அந்த கேசவ விநாயகன்னு பத்து வருஷமாக இருந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பு செயலாளர் பாஜகவுக்கு ஒரு ஹோல்டு மாதிரி அந்தந்த ஸ்டேட்டில் அவரை திரும்ப பெற்றுட்டாங்க, நீக்கிட்டாங்கன்றதோட அது போல் வேறு ஒருத்தர் போடுவாங்க, ட்ரெயினர் பர்சன். இதில் குறிப்பிட வேண்டியது என்னென்னா, கொஞ்சம் டக்கப்பாக இருக்குன்னு உண்மையாக பொய்யா தெரியாது. அவரும் அரசியல் தலைவர்களே நீங்கள் சொல்லிட்டார், அவர் ரெகுலராக மாத்திரதான்ட்டார் அண்ணாமலை. ஆனால் நேற்று அந்த மேலிட தலைவர் வந்தப்போ அங்கே உள்ள கூட்டத்துக்கு போகாமல் யாரும் அவங்கவுங்கள முன்னிறுத்தாதீங்க, கட்சிக்காக வேலை பாருங்கன்னா, இந்த புதிய தேசிய கட்சியில் காங்கிரஸும் பாஜக செய்ய மாட்டோம். அது காங்கிரஸ் சுத்தம் மோசம். இங்கே பாஜகவில் ஏதோ போஸ்ட்டில் இருந்தவங்களாம் வந்துட்டு நப்பாசி அந்த பார்லிமெண்ட் தேர்தலுக்கு இல்லாட்டி எம்எல்ஏ கிடைக்குமோ நாக்கத்தொங்க போட்டு இந்த அறுபது வயசுக்கு மேலே இருக்க ஆளுகளை. அண்ணாமலை அப்படி இல்லை, இன்னும் பதவி வேண்டாங்கிற, இங்கே தான் இருப்பேங்கிற. இவர் எப்படி சமாளிக்குன்னு தெரில. இப்போது ஆர்எஸ்எஸ் கூட்டத்துக்கு போயிருக்காரு, அவரை பெருமைப்பட்டாங்க, வேறு ஆள் போட போகிறாங்க. அதுக்கு போனார் நேற்று அண்ணாமலை. இன்னைக்கு கூடி பழனி தனி மாவட்டமாக வேணும், ஏழு ஏழு தாலுக்கு இருக்குன்னு சொல்லி நீ போராடுறாரு. கவன ஈர்ப்பில் இன்றைக்கி பழனியில். ஆக்சுவலாக ரெண்டு எம்எல்ஏ இருக்கிற அரியலூர்லாம் கூடி தனி மாவட்டமாகிடுச்சு. பழனி கொடுக்கணும், சுற்றுலா கொடைக்கானல் இருக்குது அப்படின்ட்டு. அப்போது இங்கே வந்து வந்து எதிர்கட்சியில் காங்கிரஸும் கூடி பெண்கள்லாம் போய் ஏதோ ரகலை பண்ண பார்த்தாங்க பார்லிமெண்ட்டில், மோடிட்ட போய் சீட்டுக்கு போய். அது நல்ல வேளை அதை தெரிஞ்சு, ஏன்னா கேமரா போகிறாரு தெரிஞ்சு அவாய்ட் அவாய்ட் பண்ணிட்டாங்க. ஏதோ இந்த ஜெயலலிதா மாதிரி ஏதாவது சேலை கீழேனாலும் ஏதோ ஒரு பண்ணலாம் அப்படின்ட்டு வேறு இவங்களுக்கு தான் டேரெக்டாக தெரியாது. மோடி உள்ளே வந்துட்டு அவர் ஏதாவது சொல்லிடுவாரோ இவங்க நிலமையன்னு சொல்லி அதுக்கு முன்னாடி ஏதோ கேரா பண்ணலாம் பார்த்துருக்கான். அது முன்னாடியே சபாநாயகர் அலர்ட் பண்ணிட்டார். இன்னும் டீட்டெயிலாக பேசுவார் வருங்காலத்தில். இந்த மாதிரி போயிட்டுருக்கானு காங்கிரஸ். திமுக இருக்குமா இல்லையானே தெரியாது. இங்கே கல்லெறிஞ்சிட்டு இருந்தால் இப்போ அங்கே இருக்குமான்னு தெரியல. பாமக ராமதாஸ் பிரிவு வந்தால் நாங்கள் வெளில போவோன்றான் திருமாவளவன். இந்த மாதிரி ஒரு குட்டி கலாட்டம் நிறையா போயிட்டுருக்கு. ஆமாம், இங்கே அந்த மாதிரி இருந்துகிட்ருக்கு. அது மேற்கொண்டு அப்படித்தான் இருக்கும். எலெக்ஷன் அறிவிச்சிருவாங்க. இனி செகண்ட் வீக் ஃபஸ்ட் வீக்கில் ஏப்ரலில் வந்துடும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதில் முக்கியமான விஷயம்னா, யாருமே கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. இப்போவும் அப்படித்தான். அந்த சீனியர்லாம் என்ன சொன்னாங்களோ தெரியல, மேலே இவங்களுக்குலாம் வந்து மேலே லெவலில் வந்தாச்சுன்னா அண்ணாமலை வந்துட்டால் பொறுக்கா இன்னொரு ஸ்பெல் இருக்க வேண்டிய அண்ணாமலை கெடுத்தது இந்த சீனியர்கள் தான். அறுபது வயசுக்கு மேலே ஆனவனு. ஏன்னா அந்த ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு நக்கி ஜெயிச்சுட்டு போயெல்லாம் பார்த்துருக்காங்க. ஓப்பன் அரசு சொல்லலாம். ஆனால் அண்ணாமலை அப்படி சொல்லு, அவர் என் உடம்பு சில த அப்பாவுக்கு பார்க்கணும், நீ கட்சி என்ன சொல்லுவோ செய்வேன்ற. இப்போ அங்கங்கே வேலை பார்த்துட்டு தான் இருக்கார். இவன் நரேட் பண்ணுவான், போய் அங்கே கேட்க மாட்டான் திமுக உள்ளதை, காங்கிரஸ் உட்பட இங்கே பண்ணுவான். ஏன்னா சொம்படி ஊடகமாச்சே மினிஸ்ட்ரி மீடியா, சொல்லி பிரயோஜனம் இல்லை. ஸோ இப்படிப்பட்ட நிலைமையில் இப்போது பாஜக டெல்லி பாஜக என்ன சொல்லுதோ அந்த பழனிசாமி கேட்டாங்கன்னா, பட் பழனிசாமி என்ன பண்ணுவார்னாக்கா, இன்றைக்கி வந்து பத்து இருபது தொகுதி வாங்கி முப்பது தொகுதிகளை கொடுக்க வச்சுங்க. அண்ணாமலை நான் வாங்கினதுக்கு டெபாசிட் போக வச்சார்ல, ஏப்பா சப்ப நினச்சார் எடப்பாடி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டெபாசிட் போச்சார் ரெட்டையில் இருந்தும். அப்போது இவருக்கு வந்து அறுபது அந்த தொகுதி அறுபது தொகுதிக்கு மேலே வேணும். இல்லைன்னா என்ன பண்ணுவார் எடப்பாடினா, கொடுக்குற தொகுதி இந்த சீனியர் சொல்கிற மாதிரி வாங்கிட்டோம்னா இருபத்தொம்போது இந்த காங்கிரஸோட போக மாட்டா என்ன நிச்சயம். இதே முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்ட சொல்லி தான் காரணம் சொல்லி ஏதோ ஒன்றும் இல்லாத சப்ப காரணம் சொல்லிவிட்டு வேணும்னு சொல்லி போட எந்த காலத்தில் வந்திருக்கு ஏடிஎம்கேக்கு ஓட்டு? ஏதோ ஒரு காரணம் வேணும் அவருக்கு. போன தடவை பன்னெண்டு தொகுதி கொடுத்துருந்தா அழகாக இன்றைக்கி இருபது பதினெட்டு எம் எம்பி இருந்திருக்கும். ஒரு ஆறு தான் கொடுப்பேன்னாரு. அப்படியா கொடுக்குற டெபாசிட் வச்சு பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு எடுத்தார் அண்ணாமலை. இந்த துணிவு வேறு யாருக்கும் பிஜேபியில் கிடையாது. இப்போ அன்றைக்கி அன்றைக்கி வேலையாகணும் அப்படி இந்நேரத்துக்கு அவர் முதல்ல கட்டிகிட்ட சொல்லியிருந்தா கூட ரெண்டு திராவிடத்தையும் ஓரளவுக்கு கழட்டியிருக்கலாம். அந்த இடத்துல விஜய் எடுபடாமல் போயிருப்பார், சீமான் ரெண்டாவது தரம் போயிருப்பார். யார் காரணம்? ஏதோ ஒரு அரை சீட்டு ஒரு சீட்டுக்காக மேலே பற்ற வச்சுட்டாங்க. இப்போது அவர் நீக்கியாச்சு. அது அவர் வந்து வேறு. இப்போ ஆர்எஸ்எஸ் புரிஞ்சுக்கிட்டான், பாஜக டெல்லி புரிஞ்சுக்கிட்டே இல்லையா, ஆர்எஸ்எஸ் புரிஞ்சுக்கிட்டாங்க. அண்ணாமலை இருந்தால் தான், அண்ணாமலை தலைமையில் இருந்தால் தான் ஓட்டு யங்ஸ்டர் ஓட்டு வரும். இல்லைன்னா ஒரு பக்கம் விஜய் இருக்கா. அப்படி என்ன நினச்சி பண்ணுறாங்க தெரியல. எடப்பாடிக்கு ஓட்டு டிரான்ஸ்ஃபரே கிடையாது. அன்றைக்கி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அன்புமணி ராமதாஸ்க்கு அங்கே பெல்ட்டில் இருக்குது, அண்ணாமலையும் சேர்ந்து தேர்ட்டி பர்சன்ட் எடுத்தாங்க ஆளுங்கட்சி கெஸ்ட்டாக காசு கொடுத்து. அப்போ இதெல்லாம் கன்சிடர் பண்ணுறதே இல்லை அவங்க. எப்படி அப்படின்னு தெரியல. ஆனால் அமித்ஷா குறி வச்சிருக்காரு, ஏற விழணும் அப்படித்தான் இது வரைக்கும் வந்துட்டுருக்கு. ஆர்எஸ்எஸ் இப்போ சொல்லியிருக்காங்க, ஒருவேளை இப்படி இப்போ இடம் எங்கே எப்படி அக்காமடேட் பண்ணுறதுன்னு தெரியலன்னா டைமிங்காக அவருக்கு இந்த கட்சியில் வந்து புதிய தலைவர் வந்திருக்காருன்னா அதில் பொறுப்பில் இமீடியட்டாக கொடுக்க முடியுமான்னு தெரியல. பல சீனியர் இருப்பாங்க, வயசு கம்மி. ஒருவேளை சிஎம்கிட்ட வந்து ஒரு இணை அமைச்சர் மாதிரி இருந்தால் அவர் வந்து சிபிஐலாம் பார்க்கலாம் ஸ்டேட்டில், பிரதம மந்திரி கீழே இல்லை கேபினெட்டாக. அது என்ன பண்ணுறாங்கன்றது பொறுத்து இருந்தால் பார்க்கணும். அதனால் அமித்ஷா வராரு. ஸோ அவர் கண்டிப்பாக அந்த மாதிரி கொடுத்துட்டு பிரச்சாரத்தில் கொடுத்தா இன்னும் வேல்யூபிள் இருக்கும். இப்போது இங்கே தான் இருப்பேன்னாரு. இப்போ டைமிங் அது பண்ணிவிட்டு பண்ணணும். எடுத்தோன்னே கட்சியில் ஹையர் பொசிஷன் ஏழு இந்தியா லெவலில் தருவாங்களான்னு தெரியல, கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் தருவாங்களா இருக்கும். ஆனால் கண்டிப்பாக தருவாங்க. ஆனால் இப்போது பிரச்சாரத்துக்கு இந்த மாதிரி கொடுத்து கொடுத்தாலும் கொடுக்கலாம். எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. பட் ஆனால் ஆர்எஸ்எஸ் புரிஞ்சிட்ருக்காங்க இதை. அதே தலைமை மாற்றிருக்காங்க. ஆர்எஸ்எஸ் அண்ணாமலை பேக்கில் இருந்தால் தான் சரியாக. இதுக்கும் அண்ணாமலை ஆர்எஸ்எஸ்லேருந்து வரல. ஆனால் ஒரு நடவடிக்கையோட பார்த்து இந்த மாதிரி வந்திருக்கு. அவங்க கட்சி வளர்ச்சிக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்படி ஆர்எஸ்எஸ் முரண்டு பிடிச்சதுனால தான் தொங்கலில் வந்தது மோடி தலைமையில் டெல்லியில் கரெக்டாக வேலை செய்யலை, ஊபியில் அதுவும் செய்வாங்க. அவங்ககிட்ட கரெக்டாக இருக்கணும். ஆர்எஸ்எஸ் வந்தது தான் பாஜக. ஸோ எப்படி பண்ணுறாங்க, எப்படி இதை பயன்படுத்த போகிறாங்க, வர பார்ப்போம். நன்றி.